உத்தரப்பிரதேச மாநிலம் பல்ராம்பூரில் இந்து பெண்களை குறிவைத்து மத மாற்றம் செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டில் பிரபல சங்கூர் பாபா கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஐநூ ஐநூறு கோடி ரூபாய் வெளிநாட்டு நிதியுடன் மதமாற்ற செயல்கள் நடந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உத்தரப்பிரதேசத்தின் பல்ராம்பூர் மாவட்டத்தில் உள்ள மத்பூரைச் சேர்ந்தவர் சங்கூர் பாபா என்கிற ஜலாலுதீன். இவர் ஆரம்பத்தில் சைக்கிளில் சென்று ரத்தின கற்கள் மற்றும் மோதிரங்களை விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். தீராத நோய்களையும் குணப்படுத்தும் அற்புத சக்தி இருப்பதாக மக்களை நம்ப வைத்ததால் ஆயிரக்கணக்கானோர் அவரை பின்பற்றத் தொடங்கினர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மக்களிடையே மிகவும் பிரபலமானார். மும்பையில் உள்ள ஹாஜி அலி தர்காவிற்கு அடிக்கடி சென்று வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். தன்னை நம்பி வருபவர்களை மூளைச்சலவை செய்து இஸ்லாமிய மதத்திற்கு மாற்றியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏழை, விதவை மற்றும் ஆதரவற்ற பெண்களை குறிவைத்து செயல்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாங்கூர் பாபா தனது நெருங்கிய உறவினரான நீத்து என்கிற நஸ்ரீனுடன் சேர்ந்து ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான இந்து பெண்களையும் முஸ்லீம் அல்லாத சமூகங்களை சேர்ந்தவர்களையும் இஸ்லாமிய மதத்திற்கு மாற்றியதாக காவல்துறை பதிவு செய்த எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களை மூளைச்சலவை செய்யவும் மத மாற்றத்திற்காக ஊக்கத்தொகை வழங்கவும் பல பேர் கொண்ட தனி குழுவையே வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. பிராமண, சீக்கிய பெண்களின் மதமாற்றத்திற்கு பதினைந்து முதல் பதினாறு லட்சமும், ஓபிசி வகுப்பினராக இருந்தால் பத்து முதல் பனிரெண்டு லட்சமும், மற்ற சாதியினருக்கு எட்டு முதல் பத்து லட்சமும் நிர்ணயிக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. உத்தரப்பிரதேச தீவிரவாத ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அரசு நிலத்தை ஆக்கிரமித்து சங்கூர் பாபா கட்டியிருந்த ஆடம்பர பங்களாவை அதிகாரிகள் பொக்லைன் இயந்திரம் கொண்டு இடித்து அகற்றினர். முன்னதாக அந்த பங்களாவில் இறக்குமதி செய்யப்பட்ட மார்பிள் கற்கள், ஓடுகள், நவீன சமையலறை, விலை உயர்ந்த சொகுசு சோஃபாக்கள், பத்து சிசிடிவி கேமராக்கள், ஐநூறு மீட்டர் நீளமுள்ள வாகனம் மற்றும் பங்களாவுக்குள் அவ்வளவு எளிதில் யாரும் நுழைய முடியாத வகையில் போடப்பட்டிருந்த மின்சார வேலி ஆகியவற்றைக் கண்டு அதிகாரிகள் திகைப்படைந்தனர். மதமாற்ற செயல்களுக்காக சங்கூர் பாபா கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் வெளிநாட்டு நிதியை பெற்றதாக தீவிரவாத ஒழிப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் இருநூறு கோடி ரூபாய் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட பணம் என்றும் முன்னூறு கோடி ரூபாய் நேபாளத்திலிருந்து பரிவர்த்தனை செய்யப்பட்ட சட்டவிரோத ஹவாலா பணம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நேபாளத்தின் எல்லை பகுதிகளில் உள்ள காத்மாண்டு, நவல்பராசி, ரூபந்தேகி மற்றும் பாங்கே உள்ளிட்ட வங்கிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டிருப்பதையும் இந்தியாவில் மதமாற்றங்களுக்காக பணத்தை பெற இந்த வங்கி கணக்குகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பாகிஸ்தான், துபாய், சவுதி அரேபியா, துருக்கி போன்ற இஸ்லாமிய நாடுகளிலிருந்து நிதி அனுப்பப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச தீவிரவாத எதிர்ப்பு படை சங்கூர் பாபாவையும் அவரது கூட்டாளியான நீத்துவையும் லக்னோவில் உள்ள ஒரு ஹோட்டலில் வைத்து கடந்த வாரம் கைது செய்தனர். முன்னதாக சங்கூர் பாபாவுக்கு எதிராக நீதிமன்றம் ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்ட் பிறப்பித்திருந்தது. அவரை பற்றிய தகவல் அளிப்பவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.